14 வயது சிறுவன் சூரியவன்ஷி வைபவ், அந்த சின்ன பையனை மிரள விட்ட நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன். ஸோ ஓவராலாக யாருமே எதிர்பார்க்காத சம்பவம் இங்கிலாந்து அணிக்கு எதிரான நடந்த ஓடிஐ மேட்ச்ல நடந்திருக்கு. இந்த மேட்சை முக்கியமாக நேரில் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்த நம்ம ரோஹித் சர்மா பயங்கரமான ஷாக். அதே போல் ஆளை விடுங்கடா சாமி அப்படின்னு இங்கிலாந்து டீம் ஒட்டுமொத்த டீமும் பார்த்தீங்கன்னா நம்ம இந்திய அணியை பார்த்து கதறி இருக்காங்க. ஸோ இங்கிலாந்து அணிக்கு எதிராக மூன்றாவது வார்ம் அப் மேட்ச்ல வைபவ கதற கதற அழவிட்டு சாய் சுதர்ஷன் தரமான சம்பவத்தை அவர் இன்னைக்கு நிகழ்த்தியிருக்காரு. ஸோ அந்த வகையில் வைபவ் சூரியவன்ஷி வைபவ் சின்ன வயசுலேயே அவருடைய வளர்ச்சி அதீத வளர்ச்சி, 14 வயது சிறுவனை உலகமே திரும்பி பார்க்கற வைக்கிற மாதிரியான அபாரமான ஆட்டத்தை அவர் விளையாடுற ஒவ்வொரு ஆட்டத்திலையுமே வைபவ் திரும்பி பார்க்க வச்சிருக்காரு. ஸோ வைபவ் அவரை கம்பேர் பண்றப்ப சாய் சுதர்ஷன் அவருடைய பேட்டிங் ஸ்டாட்டிக்ஸ் கொஞ்சம் கம்மி அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா சாய் சுதர்ஷன் அவருக்கு வயசு 22 23 ஆகுது. ஆனா வைபவ் அவர் அடிச்ச அளவுக்கு அதிரடியான பேட்டிங்கை சாய் சுதர்ஷன் அவர் வெளிப்படுத்தினது இல்லை. இதனாலேயே T20 ஃபார்மேட்டை பொறுத்த வரைக்கும் வைபவ் இந்தியன் டீமுக்கு வேணுமா இல்ல சாய் சுதர்ஷன் இந்தியன் டீமுக்கு வேணுமா அப்படின்னு கேட்டா நிறைய பேர் கண்டிப்பா வைபவ் அவன் தான் வேணும் அப்படின்னு சொல்வாங்க. ஆனா இப்ப இங்கிலாந்துக்கு எதிராக நடந்த ஒரு மேட்ச்ல பாத்தீங்கன்னா வைபவ் அவரையே ஓவர்டேக் பண்ணி வைபவ் அவரை கீழே தள்ளிவிட்டு நம்ம சாய் சுதர்ஷன் அவர் மேல எல்லாருடைய கவனமும் ஈர்க்கிற மாதிரியான சம்பவத்தை செஞ்சிருக்காரு. அதாவது இங்கிலாந்து அணிக்கு எதிராக தேர்ட் வார்ம் அப் மேட்ச் பாத்தீங்கன்னா நம்ம இந்தியன் டீம்ல இருக்கிற சில முக்கியமான பிளேயர்கள், அதே போல இங்கிலாந்து அணி பக்கம் ஏ பிரிவு பிளேயர்கள் எல்லாருமே விளையாண்டுருக்காங்க. அந்த மேட்ச்ல தான் பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஓப்பனராக நம்ம ரோஹித் சர்மா அவர் வரல, சின்ன பசங்க விளையாடட்டும் அப்படின்னு சாய் சுதர்ஷன் அதே போல சூரியவன்ஷி வைபவ் ரெண்டு பேரையுமே ஓப்பனராக இறக்கி விட்டுருக்காரு. ஸோ ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்கள் தான். இந்தியன் டீமுக்கு அடுத்த கட்டமா யார் வளர்ந்து போக போறாங்க, முன்னாடி போக போறாங்க அப்படிங்கிறத எல்லாருமே தெரிஞ்சிக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஆட்டமாக இந்த ஆட்டம் அமைஞ்சிருந்தது. ஸோ அந்த வகையில் எல்லாருமே பார்த்தீங்கன்னா சூரியவன்ஷி வைபவ் இந்த மேட்ச்ல சூப்பராக விளையாட போறாரா இல்லை நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அபாரமாக விளையாட போறாரா அப்படின்னு எல்லாருமே இவங்க இரண்டு பேருடைய பேட்டிங்கை ஒத்து கவனிக்க ஆரம்பிச்சாங்க. ஸோ ரெண்டு பேருமே லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன். ஆரம்பத்தில் இருந்தே இங்கிலாந்து போலர்களுடைய பந்தை பொளந்து கட்டினாங்க. இதுல வைபவ் சூப்பராக விளையாண்டாரு. சாய் சுதர்ஷன் அவரை விட சீக்கிரமாகவே ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியமாக ஸ்லோவாக தான் விளையாண்டாரு. 44 பந்துகள் விளையாண்ட வைபவ் பார்த்தீங்கன்னா திடீர்னு 65 ரன்ல பாவம் செஞ்சுரி அடிக்க முடியாம அவுட் ஆயிட்டாரு. ஆனா மறு முனையில நின்றுகிட்டு இருந்த நம்ம சாய் சுதர்ஷன் கரெக்டாக பார்த்தீங்கன்னா வைபவ் முன்னாடி போட்டும் நம்ம பின்னாடியே நிதானமாக விளையாண்டுக்கலாம் அப்படின்னு அவனை அடிக்க விட்டுட்டு அது வரைக்கும் நிதானமாக விளையாண்டுகிட்டு இருந்த சாய் சுதர்ஷன் வைபவ் அவுட் ஆனதுக்கு அப்புறமா அவர் டேக் ஆன் பண்ணாரு, ஹாஃப் செஞ்சுரியை கம்ப்ளீட் பண்ணாரு. அதுக்கப்புறமா 75 பந்துகள்லேயே செஞ்சுரியையும் நம்ம சாய் சுதர்ஷன் கம்ப்ளீட் பண்ணாரு. ஸோ அதோட மட்டும் விட்டுடல, அப்படியே நிதானமாக விளையாண்டு 150 அதுக்கப்புறமா 200 அடிச்சு நம்ம சாய் சுதர்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த 50 ஓவர் வார்ம் அப் மேட்ச்ல கடைசி வரைக்கும் not out ஆகாம இருந்து 237 ரன்கள் not out அப்படிங்கிற அந்த ரெக்கார்டை கடைசி வரைக்கும் நின்று சம்பவம் பண்ணியிருக்காரு நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன். ஸோ வைபவ் அதே போல சாய் சுதர்ஷன் இவங்க இரண்டு பேர்ல யார் பெஸ்ட் பிளேயர் அப்படின்னு எல்லாருமே இது வரைக்கும் தலையை குழப்பிக்கிட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சாய் சுதர்ஷன் வைபவ் அவனை விட நான் பெஸ்ட் அப்படின்னு வைபவ் அவர் முன்னாடியே நம்ம சாய் சுதர்ஷன் ஓப்பனரா அவர் கூடிய இறங்கி கடைசி வரைக்கும் நின்று not out ஆகாம 237 ரன்கள் அடிச்சு அபாரமான பேட்டிங்கை வெளிப்படுத்தியிருக்காரு. ஸோ இது எல்லாருமே பார்க்குறப்ப தற்போது வைபவ் அவரை விட ஃபர்ஸ்ட் சாய்ஸாக நம்ம சாய் சுதர்ஷன் அவர் இந்தியன் டீம்ல மாறி இருக்காரு. முக்கியமாக T20 ஃபார்மேட்டுக்கு வேணா இருக்கலாம், அடுத்தடுத்த ஃபார்மேட்டை எடுக்கிறப்ப கண்டிப்பாக சாய் சுதர்ஷன் அவர் முதல் தேர்வாக மாறியிருக்காரு. முக்கியமாக இந்த மேட்சை மைதானத்தில் இருந்து பார்த்த நம்ம ரோஹித் சர்மா வைபவ் அவருடைய பேட்டிங்கை விட சாய் சுதர்ஷன் பேட்டிங்கை வெகுவா பார்த்து ரசிச்சிருக்காரு. ஸோ இதன் காரணமாக தற்போது வைபவ் அவரை ஓட விட்டு நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் இந்தியன் டீம்ல அடுத்தபடியாக ஒரு பிளேயராக வைபவ் அவரை விட நம்ம சாய் சுதர்ஷன் முன்னேறி போயிருக்காரு அப்படின்னு தான் சொல்லணும். அதே போல வைபவ் அந்த சின்ன பையனையும் பார்த்தீங்கன்னா குறைச்சி சொல்ல முடியாது. இப்போதான் 14 வயசு ஆகுது. நிச்சயமா வைபவ் அவருக்கும் கிரிக்கெட்ல மிகப்பெரிய எதிர்காலம் இருக்கு அப்படிங்கிறத சந்தேகம் இல்லை. ஆனால் இப்போதைக்கு வைபவ் அவரை ஓவர்டேக் பண்ணி நம்ம தமிழக பிளேயர் சாய் சுதர்ஷன் அவர் முன்னாடி போயிருக்காரு. இதை பத்தி உங்க கருத்தை சொல்லுங்க.